சாமியாடிகள் யாரால் வீழ்த்தப்படுறாங்க? என்னங்க, சாமியே அவர் மேல இருக்கு, அவரை வீழ்த்திட முடியுமா, அவரை சாச்சிட முடியுமா அப்படின்னு பெரும்பாலான மக்கள் கேட்கலாம். சாமியாடிகள் யாரால் வீழ்த்தப்படுறாங்கிறத பேசுறதுக்கு முன்னாடியே சாமியாடிகள் யாரால தலை தூக்கி நிறுத்தப்படுறாங்கன்னு யாராவது சொல்ல முடியுமா? இருக்காங்க, ஆனா அதனுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன், என்ன காரணம்? அதை பத்தி தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, சாமியாடிகளை ஏன் வீழ்த்தணும், என்ன காரணம்? சாமி ஆடுறாரப்பா, அவர் மேல சாமி வருது, அவர் பாட்டுக்கு ஆடிட்டு போறாரு, அவரு அவர் முடிஞ்சா நல்லதை செய்ய போறாரு, இல்லாட்டா ஒதுங்கி நிக்க போறாரு அப்படின்னு விட்டுறலாம்ல. ஏன் வீழ்த்தப்படணும், என்ன காரணம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு. சரி, ஏன் வீழ்த்தப்படணும்? ஒரு சாமியாடி இருக்காரு, அவர் மேல சாமி வருது, அவர் ஏன் வீழ்த்தப்படணும், காரணம் என்ன அப்படின்னா, காரணம் முதல் காரணம் என்ன அப்படின்னா பகை. என்ன பகை? உறவுகளுக்குள்ள இருக்கிற பகை. அது எப்படிப்பா அது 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 எப்படி ஏத்துக்க முடியுமா? அது ஏத்துக்க முடியாதுல்ல. அது எப்படி சாமி ஆடலாமா, சாமி ஆட விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு இவ்வளவுக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் அதெல்லாம் அவர் எனக்கு பிடிச்சவர் பிடிக்காதவர் அப்படிங்கிற மாதிரி ஆயிரத்தி எட்டு பகை ஒரு சில பேருக்கு இருக்கும், ஒரு சில எல்லைகள்ல இருக்கும். அது முதல் காரணம். சரி, இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, தெய்வம் பேசிருச்சு அப்படின்னா, தெய்வம் சக்தி அந்த இடத்துல பேசிருச்சு அப்படின்னா அநீதிக்கும் அதர்மத்துக்கும் அந்த இடத்துல இடம் இல்லாம போயிடும். உண்மையான விஷயங்கள் தலை தூக்கி நிற்கும் போது போலியான விஷயங்கள் மண்ணுல புதைஞ்சிரும். எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த இடத்துல பொருள் விரயமாகாது, மக்களோட கஷ்டம் கண்ணீர் வரக்கூடிய அந்த நிலை ஏற்படாது. அதே சமயம் இருக்கிற தெய்வங்கள் எல்லாரும் எல்ல விருத்தியாகும், குலமக்க விருத்தி ஆவாங்க. அதனால இது போன்ற ஒரு சில ஒரு சில சூழ்நிலைகள் இருக்குல்ல, அதுக்கு அது யாருக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு நிக்கிற ஒரு சில பேராலையும் சாமியாடிகள் வீழ்த்தப்படுவாங்க. இது ரெண்டாவது காரணம். சரிங்க, மூணாவது காரணம் என்ன அப்படின்னா, இந்த தெய்வம் இந்த எல்லையில இப்பேற்பட்ட சக்தியோடு இருக்கே, இந்த தெய்வத்தை நாம எடுத்துக்க முடியுமா, நாம அனுபவிக்க முடியுமா, நாம வசப்படுத்த முடியுமா, நாம அந்த தெய்வத்தை கொண்டு செலுத்த முடியுமா அப்படிங்கிற மாதிரி தெய்வ சக்தி மேலேயே ஒரு சில பேராசையை கொண்டு அந்த இடத்துல ஒரு சில தீய சக்திகள் விளையாடுறதுனால இது மூணாவது காரணம். சரிங்க, நாலாவது காரணம் என்ன அப்படின்னா, அதிகாரம் போயிருச்சப்பா, எனக்கு இருந்த ஒரு சில நல்ல விஷயங்கள், நான் ஏற்படுத்தி வச்சிருந்த என்னை என்னை சார்ந்து எனக்கு அடிமையாக எனக்கும் கீழ் இருந்த ஒரு சில விஷயங்கள் என்னை விட்டு பறிபோயிருச்சு, நான் எப்படி விடுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில எண்ணங்களும் இதுக்கு ஒரு காரணம். சரிங்க, இதெல்லாம் விட்டுருவோம். சாமியாடிகள் யாரால் வீழ்த்தப்படுறாங்க அப்படின்னா, இது போன்ற விஷயங்கள் நான் சொன்னேன்ல, இவங்க இந்த விஷயங்கள் எல்லாமே அதர்மத்துக்கு கீழே, அநீதிக்கு கீழே வரிசைப்படுத்தப்படும். ஏன் அப்படின்னா, நிறைய பார்த்திருப்பீங்க, உண்மையா இருக்கிறவங்க, நேர்மையா இருக்கிறவங்க, சத்தியமா இருக்கிறவங்க நல்லா இருந்ததா எல்லாரும் சொல்லிட முடியாது. நூத்துக்கு எழுபது எண்பது சதவீதம் கஷ்டம்தான் படுவாங்களே தவிர இருபது சதவீதம் வேணுமா நல்லா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க உண்மையா இருக்காங்களே, நேர்மையா இருக்காங்களே, சத்தியமா இருக்காங்களே. காலம் கலிகாலம்னு ஏன் மாறுது, ஏன் சொல்றான்? காரணம் தான், உண்மைக்கும் நீதிக்கும் சத்தியத்துக்கும் கல்லடியும் சொல்லடியும் உள்ளடியும் உடலடியும் எல்லாம் விழுந்துகிட்டே இருக்குங்க, விழுந்துகிட்டே இருக்கும். ஏன், என்ன காரணம் அப்படின்னா, பார்வை அதிகமா இருக்கும், பார்வை அதிகமா விழும். ஏன் அப்படின்னா அவங்கள சுற்றி இருக்கிற சக்தி, அவர்கள் கிடைக்க பெற்றிருக்கிற ஒரு மாபெரும் சக்தி தான் அந்த பார்வை விழுவதற்கு காரணமா அமையும். சரி, இது ஒரு வகை இருக்கட்டுமே. இருந்தாலும் யாரால வீழ்த்தப்படுறாங்கிறத நான் இந்த இது எல்லா சொன்னதுலயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனா இருந்தாலும் ஏன் வீழ்த்தணும்? சாமி நிக்குதுலங்க அவர் மேல, அப்புறம் எப்படி அந்த சாமி ஆடி? அப்ப சாமி ஆடி வீழ்த்தப்பட்டா அந்த இடத்துல அப்ப சாமி இல்லையா? அப்ப அவர் பொய்யா? அவர் போலியா? அவர் எப்படி சாமியை நம்ம ஏத்துக்க முடியுமா? அப்புறம் சாமி ஆடிங்க, அவர்கிட்ட சக்தி இருக்குல்லங்க, அப்புறம் எப்படிங்க அதை வீழ்த்த முடியுமா அப்படின்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் கேட்கலாம். அவங்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன தெரியுங்களா? குலதெய்வத்தோட பிடிமானம் சாமியாடிகள், குலதெய்வத்தோட பிடிமானம் குலமக்கள். சரி, சாமியாடிகளோட பிடிமானம் குலதெய்வம், சாமியாடிகளோட பிடிமானம் குலமக்கள். ஏன் பிடிமானம்னு சொல்றேன் அப்படின்னா, இந்த பிடிமானங்கள் இழக்கப்படும் போது குலதெய்வமும் சரி, சாமி ஆடி ஆடிகளும் சரி, குலமக்களும் கஷ்டப்படுவாங்க. சரி, சாமியாடிகளுக்கும் சாமியாடிகளோட பிடிமானம் சாமின்னு சொல்றீங்க, குலமக்கள்னு சொல்றீங்க, இதை பத்தி பேசுவோமே. சாமியாடிகளை யாரால் வீழ்த்தப்படும்ங்கிறதான பதிவு, அதுக்கு சொல்ல வரேன். சரிங்க, என் மேல ஒரு சாமி வருது. அந்த சாமி எல்லாருக்கும் பொதுவுல கும்பிடுற சாமி. அந்த சாமி என்னை மட்டும் காக்கிற சாமி இல்ல, சுத்தி இருக்கிற எல்லா மக்களையும், எல்லா பங்காளிகளையும், எல்லா கும்புகளையும், எல்லா குடும்பங்களையும் காக்கிற சாமி. அந்த சாமி என் மேல வருது. அப்ப நான் ஒரு சாமியாடிய நான் நிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு என் மேல வந்த சாமிக்கும் நான் சாமியாடியாகிய எனக்கும் அந்த இடத்துல புடிமானமா இருக்கிறது யாரு? அந்த குல மக்கள். அப்ப அந்த இடத்துல அந்த பிடிமானம் கிடைக்கப்பெறாத போது அந்த இடத்துல குலமக்கள் சரியான பாதையில சரியான நிலையில நம்ம சாமியையும் சரி, நம்ம சாமி வர்ற உண்மையா வர்ற வாகனத்தையும் அந்த சாமியாடியையும் அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளாமல், அவர்களை வலுப்படுத்தாமல், அவர்களை மேம்படுத்தாமல், அவர்களின் அவர்களின் சக்தியை உயர்த்தி பிடிக்காமல் இருக்கும்போது அந்த இடத்துல அந்த பிடிமானம்ங்கிறது விட்டு போகுது, பிடிமானம்ங்கிறது துண்டிக்கப்படுது. அதனால அந்த இடத்துல சாமியாடிகள் அப்படிங்கிற ஒரு அந்த நிலை வீழ்த்தப்படுது. சாமியாடியை வீழ்த்து தான் சாமிகிட்ட போக முடியும். சாமிக்கு முன்னாடி நிக்கிறது இந்த சாமியாடி. ஏன் மனுஷன் மேல சாமி வருது அப்படின்னா, பாதுகாவலன், குலமக்களுக்கு காவலனா எப்படி நம்ம சாமி இருக்கோ அந்த சாமிக்கு காவலனாவும் இருக்கிறது அந்த சாமியாடி. அப்ப அந்த தெய்வத்தை நெருங்கணும் அப்படின்னா முதல்ல அந்த சாமியாடிய தாண்டணும். அந்த சாமியாடிய தாண்டினா தான் அந்த தெய்வத்தை நெருங்க முடியும். அப்ப இந்த இடத்துல யாரும் வீழ்த்தப்பட மாட்டாங்க. ஆனா ஒரு சில கஷ்டங்களும் ஒரு சில ஒரு சில சித்திரவதையான ஒரு சில செயல்களையும் அனுபவிப்பாங்க. அதுக்கு யாரு காரணமா இருப்பாங்க அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் தாங்க புரிஞ்சுக்கிறணும். குலமக்களை காத்து நிக்கிற குலசாமி, குலசாமி வர்ற வாகனம் அந்த சாமியாடிய காக்காம போயிருமா? ஏடா ஏய், நானே என் பிள்ளைக்குள்ள ரத்தமும் சதையுமா நான் கலந்து நிக்கிறேன், என்கிட்ட நீ என்னைய நீ வீழ்த்த நினைக்கிறியா அப்படின்னு விஸ்வரூபம் எடுக்கும். அதான் நம்ம சாமி. சரி, அப்படி இருக்கிற அந்த சாமி ஏன் அந்த கஷ்டத்தை கொடுக்குது? ஏன் அந்த சாமியாடிகளுக்கு அந்த ஒரு சித்திரவதைய, அந்த சாமியாடிகளுக்கு ஒரு வேதனைய, அந்த சாமியாடிகளுக்கு ஒரு கண்ணீரை, ரத்தத்தை கண்ணீரா வடிக்கிற நிலைமைக்கு ஏன் ஆளாக்கப்படுது அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைகளே தனக்கு எதிராக நிற்கும் போது வேறு வழி தெரியாமல் தாம் பிள்ளைக அனுபவிக்கிற வழியை நானும் அனுபவிக்கிறேன்னு ஏத்துட்டு போறதாங்க நம்ம குலசாமி. அப்படி அந்த வழி, அந்த தெய்வம் படுற அந்த ரணம், அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கும் அந்த சாரல் அடிக்க அவர்னாலதான் அந்த சாமியாடிகளும் கஷ்டப்படுறாங்க. எப்பா தவறு செஞ்சவன் உள்ளாளா இருக்காரப்பா, என் பிள்ளைகளை எனக்கு எதிராக நிக்குதப்பா, பத்து புள்ள நாலு புள்ள எதிராக நிக்குதுடா, மூணு புள்ள என்னை கட்டி இணைக்குது, நாலு புள்ள என்னைய வெட்டி உதைக்குதப்பா அப்படிங்கிறப்ப அந்த நாலு பிள்ளைய என் பிள்ளைய நானு வெட்டி உதறிட முடியாதுல்ல, பரவாயில்லையா என் பிள்ளை செஞ்சா செய்யட்டும் அப்படின்னு அதற்குடைய அந்த கஷ்டங்களை அந்த தெய்வம் தன்னுடைய மார்புல தன்னுடைய உடல்ல தாங்கி நிக்கிறதுனால அந்த சாமியை சுமக்கிற அந்த சாமியாடிக்கு அந்த தாக்கம், அந்த வேதனை, அந்த கண்ணீர். அதனால வீழ்த்தப்பட போவதும் அல்ல, வீழ போறதும் அல்ல. தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் அவங்க வர்ற அந்த ஒரு சில கஷ்டங்களையும் கண்ணீர்களையும் வேதனைகளையும் நீங்க அனுபவிச்சுக்கிறணும். அதை சுகமா நீங்க மாத்திக்கிறணும். ஏன் அப்படின்னா அது உங்க மேல வர்ற சாமியை தாண்டி தான் உங்களுக்கு வருது. என் தெய்வமே அந்த நிலையில இருக்கும்போது நான் அதை தா அதை நான் தாங்க மாட்டேனா? என் தெய்வம் தானப்பா எல்லாம்னு இருக்கேன், உசுர கூட என் தெய்வத்துக்காக கொடுப்பேன். என் தெய்வத்தை தாண்டி வர்ற இந்த ஒரு சில இன்னல்களையும் இடையூறுகளையும் தொந்தரவுகளையும் இந்த தீ வினைகள் நான் தாங்க மாட்டேன், நான் தாங்குவனப்பா அப்படிங்கிற மாதிரி பெருந்தன்மையா ஏத்துக்கணுங்க. சாமியாடி பெருமக்கள்ங்கிறவங்க உள்ளத்துலையும் சரி உடல்லையும் சரி மன வலிமையா அச்சப்படாம சத்தியத்தின் பிள்ளையா நீதியின் அரசர்களா விளங்குறவர்கள் தான் அந்த சாமியாடிகள். அதனால சாமியாடிகள், தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு எவ்வளவு இன்னல்கள் எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் கவலைப்படாதீங்க. இருகரம் விரித்து அந்த கவலைகளையும் அந்த கஷ்டங்களையும் வேதனைகளையும் தீய வினைகளையும் எதிர்கொள்ளுங்க, எதிர்கொள்ளுங்க. ஒரு கல் இருக்குன்னா அது செதுக்க செதுக்க தாங்க அது சிலையாகும், உருவமாகும், சக்தி பெறும். அப்ப எந்த கையெல்லாம் அதை அந்த கல்லை எப்படி சொல்றது அப்படின்னா வலியை ஏற்படுத்துச்சோ அதே கை காலத்துக்கும் இருகை கூப்பி வணங்கி நிற்கும். அந்த நிலைக்கு சாமியாடிகள் நீங்களும் உங்க மேல வர்ற சாமியும் உயர்ந்த நிலையில நிற்கும். அதனால கஷ்டப்படாதீங்க, கலங்க. இந்த பதிவின் மூலியமா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல போறேன். பொதுமக்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு, குல மக்களுக்கு சொல்றேன் ஒரே ஒரு விஷயம்தான். நம்ம சாமியோட அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, குறுக்கு வழியில நாம போனோம் அப்படின்னா, தீய எண்ணம் கொண்ட தீய வினைகளால பழி பாவ தோஷங்களால சொல் பேச்சு கேட்டு சுய புத்தி இல்லாம தவறான விஷயங்களுக்கு நாம துணை போனோம் அப்படின்னா தெய்வத்தோட கோவ குறிக்கு நாம ஆளாக்கப்படுவோம். அந்த தெய்வத்தோட கோபக்குறி நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய தலைமுறை தலைமுறை பிள்ளைகளுக்கும் அந்த கஷ்டம் அவர்களை விட்டு விலகாது. அதனால சத்தியத்தின் வழியில மனசுக்கு சரின்னு படுதா, தெய்வம் இருக்கப்பா மலவோல நம்பிக்கை தானையா சாமி, என் சாமி இருக்கு, இது தவறுனா தவறு இல்லப்பா இது அப்படிங்கிற மாதிரி உண்மையான வழியில சத்தியமான வழியில எல்லா குலமக்களும் காலத்துக்கு வர்றதான் அவங்கள அவங்க குலசாமிய முகம் பார்க்க வைக்கும், கட்டி அணைக்க வைக்கும். அதனால யாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு சில எல்லைகள்ல ஒரு சில இடங்கள்ல இது போன்று இருக்க வாய்ப்பு இருக்கு. அவர்களுக்காக, அந்த சாமியாடி பெருமக்களுக்காக, அந்த குலதெய்வ பெருமக்களுக்காக நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். மறுபடியும் சொல்றேன், சாமியாடிகள் யாரால் வீழ்த்தப்படுகிறார்கள் என்றால் அன்பால், பண்பால், பாசத்தால், பக்தியால், கருணையால், நேசத்தால். யாரெல்லாம் இவர்கள் சரி, என்னுடைய எனக்கும் அவர்களுக்கும் நெருக்கம், அவர்கள் ஒரு கையால் அடித்தால் மறுகையால் அடிக்க என்னுடைய கன்னம் போகுமே தவர்களை அவர்களை விட்டு விலக மாட்டேன். நான் நல்லா இல்லாட்டினாலும் அவர்கள் நல்லா இருந்தா போதும், நான் நல்லா இல்லா இல்லாட்டினாலும் என் சாமி நல்லா இருந்தா போதும், நான் நான் இல்லா நான் நல்லா இல்லாட்டினாலும் என் எல்லாம் விருத்தியா இருந்தா போதும், என் தெய்வத்தை நான் வணங்கினாட்டினாலும் இருக்கிற மக்களை வணங்கினா போதும்னு நினைக்கிற அந்த பெரும் குணம் கொண்டவங்க தான் சாமியாடி பெருமக்கள். அவர்களை வீழ்த்துவது அவ்வளவு எளிதல்ல, எளிதல்ல. சத்தியத்தை உடைக்க முடியுமா? முடியாது. அவர்கள் சத்தியம் போன்றவர்கள். அதனால சாமியாடி பெருமக்களுக்கு ஊக்கப்பதிவாக எதையும் எதிர்கொள்ளுங்க, தைரியமா இல்லைங்க. சாமி, நம்ம சாமி எப்படி சாமி தெரியுமா? எத்தனை பேர் வந்தாலும் என் என்னைய தாண்டிதான் என் குலமக்களை சந்திக்கணும்னு எமனையே எதிர்த்து நிக்கிற குலதெய்வத்தை வணங்குற குலதெய்வ பெருமக்கள். அதே சமயம் அந்த சாமியாடிகள் எப்படி இருக்கணும்? அதாவது சத்தியத்துக்கு எதிராக யார் வந்தாலும், அந்த இறைவனே வந்தாலும், அந்த யமனே வந்தாலும் அதை எதிர் எதிர்த்து நிற்கிறது சரியான ஒண்ணு அப்படின்னு சொல்லி சாமியாடி பெருமக்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.